அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் விவேகானந்தர் நகர் பைப்பர் படகு வலைச்சவலை மீனவர் நலச்சங்கத்தினுடைய தொடக்க விழாவும் கடற்கரை மாவட்டங்களில் பரவி வாழும் சமூகமாக அறியப்படுகிற முத்தரையர் வளையர் என்ற சமூகத்தினுடைய வாழ்வியல் சமூகமாக பார்க்கப்பட்டாலும் மொழியாலும் இனத்தாலும் அவர்கள் தமிழர்கள் என்ற முழக்கத்தோடு இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் நாளை இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை விவேகானந்தர் நகரில் வந்து நடக்க இருக்கிறது. இந்த பெரும் பொதுக்கூட்டத்தினை துவக்க உரையும் நெறியாளராகவும் களம் காணும் பாசத்திற்குரிய அண்ணன் மல்லர் பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ்மாறன் அவர்களுடைய நெறிகளுடையும் துவக்கத்துடன் கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தமிழகத்தில் உள்ள தமிழ் சமூகத்தினுடைய ஆளுமைகள் அத்தனை பேரும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்கிறோம். இந்திய பெருந்தேசத்தில் திராவிட கட்சிகளால் தமிழர் தாய்நிலத்தில் திராவிட கட்சிகளால் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களில் மீனவர் சமூகமும் மீனவர் குடிகளும் மட்டுமல்ல, குறிப்பாக வளையர் சமூகங்களும் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கிறது. கடற்கரை மாவட்டங்களில் கடல் மேலாண்மை, கடல் வேளாண்மை செய்யக்கூடிய இந்த சமூகம் வெவ்வேறு குடிகளாக அறியப்பட்டாலும் வெவ்வேறு இனு இனக்குழுக்களாக அறியப்பட்டாலும் கூட இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாற்றுகளை வென்றெடுப்பதும் அவர்களுடைய எதிர்கால வாழ்வியலை நிரந்தர தொழிலாக மாற்றுவதற்கும் நாம் இயக்கமாக, இனமாக, தமிழர்களாக ஒன்று கூடக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இதை மையப்படுத்தி தான் இந்த பைப்பர் படகு வலைச்சவலை மீனவர் சங்கத்தினுடைய துவக்க விழா நடக்கவிருக்கிறது. இது மீனவர்களை பாதுகாப்பது, அவர்களுடைய தொழிலை வந்து எந்த சிக்கல் இல்லாமல் உறுதிப்படுத்துவதும் ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமையாக இருக்கிறது. குறிப்பாக இந்திய அரசும் தாய் தமிழகத்தில் இருக்கிற திராவிட அரசுகளுமே வந்து மீனவர்களுடைய பிரச்சனையை சக அரசியலாகத்தான் பார்த்து வருவதை நாம் வந்து பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பிறகு இன்று வரை எண்ணூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து வங்கக்கடலில் சுட்டு வீழ்த்தப்பட்ட வரலாறு இந்த உலக வரலாற்றிலே, உலக வரைபடத்தில் தாய் தமிழகத்தில் தான் இந்த மனித மீறல், இந்த கொலைகள் வந்து அரங்கேற்றப்பட்டது. இந்த மண்ணில் தான் அரங்கேற்றப்பட்டது. இது சக அரசியலாகவே வந்து இந்திய அரசும் தாய் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளும் வந்து கடந்து செல்கிறது. கடிதம் எழுதுவதும் போராடுவதும் கூச்சலிடுவதும் கோஷம் போடுவதும் மட்டுமே இங்கே வந்து பெரும் அரசியலாக இருக்கிறது. அதற்கு காரணம் இங்கே மண் சார்ந்த அரசியல், தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் ஆளுமையில் இல்லை. அதுதான் இங்கே காரணமாக இருக்கிறது. ஆனால் இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மாற்றானுடைய அரசுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறது என்றால் இந்த மண்ணில் இந்த மண்ணுக்கான மக்கள் அதிகாரத்தில் இல்லை என்பதுதான் வரலாற்று பூர்வமான உண்மை. எதிர்வரும் காலத்தில் கடற்கரை ஓரங்களில் உள்ள மீனவ குடிகள், நம்முடைய சமூகங்கள், நம்முடைய இனங்கள், நம்முடைய இனக்குழுக்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதையும் கொலை செய்யப்படுவதும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் நாமெல்லாம் இயக்கமாக இனமாக ஒன்று சேர்ந்து இந்த மண்ணில் களமாடக்கூடிய கால சூழலுக்கு நாமெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எதிர்கால தமிழர்களுடைய அரசியலை நினைவில் கொண்டு எதிர்காலத்தில் கடற்கரை மாவட்டங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு இந்த இடத்தில் நாம் களமாடுவதற்கு கடமை மட்டுமல்ல, இனத்தால் ஒன்றுபடக்கூடிய கால சூழலில் நாம் வந்து ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதுதான் அந்த இடத்தில் நாம் பதிவு செய்கிறோம். கடந்து வந்த பாதைகள் காங்கிரஸ் கட்சிகள் மீனவருடைய பிரச்சனையை கடந்து சென்ற போது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீனவர்களுடைய பிரச்சனையை கடந்து சென்ற போது, திராவிட கட்சிகள் மீனவர்களுடைய பிரச்சனையை கடந்து சென்ற போது, இதை போன்ற எண்ணற்ற அரசியல் கட்சிகள் மீனவர்களுடைய பிரச்சனைகளை கடந்து சென்ற பொழுது, மொழியால் ஒன்றுபட்ட இனத்தால் ஒன்றுபட்ட தமிழர்கள் எதிர்காலத்தில் கடற்கரை மாவட்டம் உள்ள மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு இனத்தால் தமிழர்களாக நாங்கள் ஒன்றுபட வேண்டிய கால சூழலில் நாமெல்லாம் இந்த இடத்தில் உறுதியேற்பதற்கே நாமெல்லாம் தூத்துக்குடியில் ஒன்று கூடுகிறோம். இந்த மீனவர்களுடைய பிரச்சனை வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அலங்கார பரதர், நாம் தமிழர் கட்சியினுடைய செயற்பாட்டாளர் அண்ணன் தீரன் திருமுருகன், மீனவர் காப்போம் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் ஆலிபுத்திரன், நெய்தல் மக்கள் செயற்பாட்டாளர் அண்ணன் திரு வினோஜின், தேவேந்திர வேளாளர் மாணவர் இளைஞர் கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு சா மகிழ்வரசி பாண்டியன், தமிழர் விடுதலை கட்சியினுடைய தலைவர் தமிழ் கார்த்தி, தமிழ் தேசிய உணர்வாளருடைய கூட்டமைப்பினுடைய தலைவர் சே கர்ணன், பரதர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் காஸ்ட்ரோ, பரதர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் மாநில நாட்டுப்படகு சங்கத்தினுடைய தலைவர் ராஜா போஸ் ரீகன் அவர்கள், மருதநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிம் அன்சாரி, சுதந்திர தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் ஆதி சக்திவேல், மருதம் கல்வி பண்பாட்டு அறக்கட்டளையினுடைய தலைவர் ஆதி ஆனந்த் பாண்டியன் அவர்கள், தாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் இரா தமிழ்ச்செல்வன், தமிழர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தமிழ் முகிலன்,
தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பெரும் மதிப்பிற்குரிய தம்பி குரு மணிகண்டன் அவர்களும்,
மல்லர் பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அக்கா சுபாசினி மல்லத்தி அவர்கள், எண்ணற்ற ஆளுமைகள் நாளை ஒன்று கூடல் நிகழ்வில் நடைபெற இருப்பதால் அன்பிற்குரிய உறவுகள் ஒன்று சேர்ந்து மீனவர் சமூகத்தினுடைய வரலாறு, எதிர்கால அவர்களுடைய வாழ்வியலை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு நாம் ஒன்று கூடுகிறோம். வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.